தனக்கு தனக்கு.
சீரும் சிறந்த மலை சிறப்புற்று வாங்க மலை, சிறப்புற்று வாங்க மலை, சீரும் சிறந்த மலை எங்க தீர்த்த மலை, செல்வியாலும் போய் வருவார் திருவண்ணாமலை. சீரும் சிறந்த மலை எங்க தீர்த்த மலை, செல்வியாலும் போய் வருவார் திருவண்ணாமலை.
வந்துக்கிறீங்க
வாசி பறந்த மலை பரமசிவர் வாழும் மலை, பரமசிவர் வாழும் மலை, வாசி பறந்த மலை எங்க தீர்த்த மலை, பத்தினியும் போய் வருவார் திருவண்ணாமலை.
சரி, நான் புறப்படுறேன்.
வாசி பறந்த மலை எங்க தீர்த்த மலை,
இறங்கி வாயா.
பத்தினியும் போய் வருவார் திருவண்ணாமலை.
ஒண்ணு மட்டும் வா, ரெண்டாள்லாம் போக முடியாது. எடப்பாடி வரான், எல்லாம் வராங்க. ஒரு ஆள் தான் வர முடியும்.
அம்மம்மா
கத்தியமா உக்காந்துருந்தா அவங்க நடந்து வந்துருவாங்க. அவங்க உக்காந்து வர முடியாது பின்னாடி.
ஓ பையா,
அவங்க முன்னந்து எழுப்பினே இருக்கிறான், எழுப்பு போலாம் எழுப்பு போலான்னு.
ஏண்டா அம்பி எங்க போய் தொலைஞ்சிருப்பான் அந்த புள்ளையாண்டா? என்னாடி அந்த அக்காலத்து எங்க பேச்சு என்ன அங்க பேசிட்டு கிடக்கிற ஆத்துக்கு முன்னாடி வந்து அப்பச குலமா காலங்காத்தால இல்ல ஏன் ஆத்துக்கு முன்னால என்னடி உனக்கு பேச்சு வேண்டி கிடக்குது? சொல்லு பாக்கலாம். என்னுடைய ஆறுது ஆத்து இது. நான் இந்த புள்ளாண்டால் எங்க போய் ஒளிஞ்சு இருப்பான்னு தெரியல. அந்த மனுஷன் போன மனுஷன் போனவரே எங்க போயிட்டு அந்த புள்ளாண்டால் டே பையா எங்கேயான பஸ் அடிச்சிட்டு இருக்குமா அந்த பையனை? இல்ல ஒரு லாரி அடிச்சிட்டு இருக்குமா? இல்ல ஒரு பால் வண்டி வீடு வந்து அடிச்சிட்டு இருக்குமா காலங்காத்தால அந்த நாலு அஞ்சு மணிக்கு? எங்க போய் தெரியும்? போட்டது போட்ட வாக்கல, வெச்சது வெச்சு வாக்கல, எடுத்தது எடுத்து வாக்கல கிடக்குது. அம்மா ஏன் வா என்ன எழு உக்காரு எழு. எங்க போயிட்டு அந்த குண்ண புண் எங்கடா போய் தொலைஞ்சிட்டேன் இவ்வளவு நேரம்? இல்ல எங்க போய் தொலைஞ்ச? நான் புள்ளாண்டால காணோம் புள்ளாண்டால காணோம் நேரம் எம்மூட்டுக்கு இவங்க கடையில அப்படி கெஞ்சி கெஞ்சி என் பிள்ளைய பார்த்தியா பிள்ளைய பார்த்தான்னு கேக்குறது.
அதுக்கு தான் வந்து நிற்கிறேன், அதுக்கு தான் வந்து நிற்கிறேன்.
ஆ எதுக்கு வந்திருக்கிற?
சொன்னியே புள்ளாண்டா புள்ளாண்டான்னு.
ஆ அதே தான் பிள்ளையாண்ட காணணும். எவ்வளோ ஏங்க ஐயா நான் கேட்டனால இவ்வளோ நேரம் கேட்டனா இல்லைங்களா? ஆ எங்கடா போய் தொலைஞ்ச?
ஆ
எங்க போய் தொலைஞ்சிட்டு இவ்வளோ நேரம்?
ஆற்றுல இருந்தம்மா.
ஆத்துல இருந்தியா? அப்ப இது என்னது?
ம்
ஆ இது என்னதுடா இது? ஆ எவ சாண்ட குடிக்க போயிருந்த நீ?
அதாங்க நம் நம்ம ஆற்றுல இருந்தேன்.
இங்க குடிக்க வேண்டியதானே? கிடக்குது இல்ல, போட்டு போட்டு போட்டது போட்டு வாக்கல, வச்சது வச்சு வாக்கல, தொட்டது தோட்ட வாக்கல, அது அது கிடக்குது இல்ல. இங்க குடிக்க வேண்டியதானே? சாண்டு வாங்கி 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 எவ வீட்டு ஆத்துல போய் எவ கட்டுற அம்மது வாங்கி குடிச்சு வந்த பிண்டவாயா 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 ஆளு பாரு பல்லர ஒப்பாள்.
இல்லை இல்லை எங்கள் ஆள் எங்கள் ஆள் கொஞ்சம் பெசலாக்கிதுன்னு சொல்லிச்சு, அதுதான் போயிருந்தேன்.
இல்ல ஏ இல்ல நான் ஏண்டி பிள்ளை நல்லா கிடையாது. எவத்தடி போயிருந்த இவ்வளவு நேரம்? எவத்தடி எவத்தடி போயிருந்தவோ? ஏன்டா மதனக்கார பையா எங்கடா போயிருந்த அந்த புள்ளாண்டால இவ்வளவு நேரம்?
மாமி
ச சரோஜா கிட்ட.
ஆமா சொல்லுமா.
பச்சை புடவை சூப்பரா இருக்குது மாமி.
அப்படியா? இது மட்டும் ஒன்றரை லட்சம் ரூபாவாச்சு.
ஆடோ
பின்ன சும்மாவா?
ஆ
ஏய்
ஆமாம்
ஆளுக்கு எடுத்ததுமா அது.
மாமி அது எடுத்து
எங்க வீட்டுக்காரரு என்னுடைய அவருக்கு அவர் எடுத்தது ஒன்றரை கோடி ஒன்றரை லட்சம் ரூபாய் இந்த புடவை.
ஆத்துக்காரு ஆத்துக்காரு
ம் சும்மா இல்லை எங்களுடைய ஆத்துக்காரரு.
கிரி சும்மா என்னமோ என்னமோ சொல்லுவாங்களே, ஊரா மூட்டை நீ ஏமோட்டாட்டி கையை அந்த மாதிரி.
அப்படி இருந்தாலும் பையா ஆ என்னாடி பேச்சு என் சக்காலத்தீங்களே?
ஆட்டோ ஓட்டவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க சீலை, இவருக்கு ஒன்றரை கோடி ரூபாயா.
இல்லை என்ன பேச்சுன்ற என்ன பேச்சு வேண்டி கிடக்குது காலங்காத்தால? சொல்லு பார்க்கலாம். என் வீட்டு முன்னால என்னடி உங்களுக்கு நியாயம் கிடக்க வேண்டியது கிடக்குது? அப்படி மாமருது அப்படி கிடக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ம் நான் இந்த நான் இந்த அரண்மனைக்காரி, இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரியாக்கும்.
ஆமாம்,
இந்த அரண்மனைக்கு நான் சொந்தக்காரியாக்கும்.
காலையில் டென்ட்டுக்காரன் வந்தானா குத்தி விட்டுருவோம்.
என் என்னது என்னத்தை குத்தி விட்டுருவான்? கோயல்ல போய் குத்த சொல்லு, கொக்காலத்தை குத்த சொல்லு, உங்க பாப்பாலத்தை குத்த சொல்லு. எனது நான் என்ன எழுதி ஏமாந்து இருந்தாலும் உரலா குத்துறதுக்கு சொல்லு பார்க்கலாம்.
அங்கெல்லாம் யாரும் இல்லை, சரோஜா கிட்ட க க போய் சொல்லிட்டு வா, போய் சொல்லிட்டு வாங்கிறாங்க.
ஆ யாரு இது சரோஜா? ஆ சரோஜா யாருமா? வந்ததுல இருந்து சரோஜா சரோஜா கிடக்குறாங்கம்மா, யாருன்னு தெரியலையே. முக்காலுக்காரியா?
தாவளே
இல்ல முக்காடு காரியா வழி விடுங்க வழி விடுங்க. என்ன விட அழகான பாக்குறேன் என் காலத்தி. எத்தனை நாளா நடக்குது? எத்தனை நாளா எங்க வீட்டு பிள்ளையாண்டால பிடிச்சி வச்சுக்கிறேன் சொல்லு பார்க்கலாம். ஐயோ காசு விழுந்துருச்சு எங்க அம்மா கொடுத்துருச்சு சாமி. எத்தனை நாளா பையனை பிடிச்சி வச்சு கிடக்குறேன்?
ஏமா ஏமா ஊம்படம்
ஏய் அப்படி சொல்றது ஊமனம் என்னுடைய பணம். அப்படி இருந்தாலும் குட்டி போனால் போகட்டும்.
ஆ போனாவே போயிடும்.
ஆ எங்க போகும்?
போனா போயிடும்.
என்ன போயிடும்?
போனா போயிருமா?
என்னடா போயிடும்? அவன் வேற கிக்கி கிக்கி விக்கி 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 அரிசி கிசிக்கு போதுற பாய் மகனை. நான் அரிசிக்கு போதுறா இருமா அப்படி விக்கி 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 விக்கிறான். அப்படி இருந்தாலும் கண்ணா போனால் போகட்டும்.
ஆ ஆமா ஆமா சூத்தல் வருது, இது தூத்தல் வருது,
அதிகாலை நேரம் நான் வந்தனே. நான் கருமா அந்த சூ சி அதான் அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். இந்த பிள்ளையாண்ட அபச்சாரம் சொல்லுக்காருங்க.
ரெண்டும் ஒண்ணுதாம்மா
ஆ
தூத்தல் வருது.
மாமி.
ஆ
நான் சொல்றது ரெண்டுமே சரியாதான் போச்சு.
அப்படியா?
காலங்காத்தால அதுவும் வரும் அதுவும் வரும், ரெண்டுமே தான் வரும்.
ஆ ஆ சரி ஆகட்டும் ஆகட்டும். எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு கீழாத்துல வந்துருச்சுங்க.
ஐயோ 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 ஐயோ.
ஆமா அப்படி இருந்தாலும் பையா நான் யார் என்று விளக்கம்.
ஆ அம்மா யாரி எங்கிருந்து வந்த?
ஆ ஆமா
யாரை ஏமாத்தலான்னு கிளம்பி நிற்கிறீங்க?
இல்ல காலங்காத்தால நானும் வாயை கிளறக்கூடாதுன்னு பாக்குற பாட்டா நல்லா உக்காரு கருமா அந்த கல் எடுப்பேன் தனித்த கேளிய அதுவும் கொலையோட அப்படி கிடக்குது. எப்படி பொங்க நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதா இல்லையா போட்டவாயா சொல்லு பார்க்கலாம். அப்படி கருன்னு பாப்பேன்னு சொல்லு பார்க்கலாம். அப்படி ஏண்டா இல்லாடியா நாம ஆலமரம் ஏ புறம்போக்கு புளிய மரம் ஆளை பாரு, கண்ணை பாரு, மூக்க பாரு, முழிய பாரு.
யாரு?
ஏன் அந்த பாப்பா சொன்ன மாதிரி உன் கண்ணு உன் கண்ணுல என் கண்ணாடி, உன் பல்லுல என் பக்கடா, உன் நாக்குல என் பூக்கு, உன் மூக்குல ஆளை பாரு. ஆளை பிண்ட வாய பிண்ட வாய என்ன நீங்க பேச வேண்டி கிடக்குது உனக்கு? வேலை செஞ்சு பேச இழுத்து போடுறவன் என்னங்க மகாராணி நானாக்கோ. இது என்னுடைய அரண்மனை, நீங்களே என்கிட்ட வேலை பார்க்குற வேலைக்காரங்கோ.
ஆமா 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 ஊரு ஊரா போய் அடிச்சு நிற்கிறோம்.
ம் அப்படி இருந்தாலுங்க அண்ணா. ஏய் என்ன அப்படி பாக்குறவோ? அப்படி இருந்தாலுங்க அண்ணா நான் யாரன்ற விளக்கம் ஆ சொல்லட்டுமா?
இந்த போதிலும் விளக்கம். ஆ ஆ
மத்தாரை மாதி வாதானு கரிமலரணிந்து மாதி வாதானு கரிமலரணிந்து கரிமலரன் கரிமலரன் மாது வந்தேன் தமிழை நாடி கலகண்டி மாது வாரேன் நான் காலகண்டி என்னும் மாது. கண்ணா இந்த காசி பட்டணத்தில் அக்ரகாரம் இருக்குது இல்லையா?
ஆ ஆ ஆ
அந்த அக்ரகாரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய காலகண்டி.
ஆமா காளக்காட்டியா?
ஏய் காலகண்டி அம்மா அம்மையார்.
காளகண்டி.
ஆ ஆமா, ஐயர் வாழ்றா நாங்கெல்லாம். எங்க வீட்டுக்காரரு என்ன பேரு?
ஆ ஆ ம் ஆ ஆ அவுக்கிறதா
எங்க வீட்டுக்காரருக்கு முன்ன வந்தாரே அவரு யார் அவரு? அவருடா. ஆ அவரு. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற அம்பி?
குளிருக்கு நல்லா தான் இருக்கும்.
ஏய் அப்பா, ஏய் இருடா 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 இருடா.
நிஜமா இது வேற அவசரத்துக்கு வர
ஏய் ஏய் அப்பா, இந்தடா என்ன என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ? நீ என்ன ஏடா ஒரு ஒரு
அவசர
அது இல்ல அது இல்ல
இல்ல ஒரு கேள்வி கிட்ட பண்ணு அது இல்லடா, அவருடா அவரு.
அவுக்கிற
ஏய் அப்பா,
அவுக்கிற
கரும கரும ஒரு கேள்வி கேட்டவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற கேட்க மாட்டே கண்ணாடி காரிச்சி சொல்லு பாக்க கேட்க மாட்டியா நீ? என்ன நீ எல்லாம் ஒரு பொம்பளை எப்படி என்கிட்ட இப்படி பண்ணிட்டு இருக்கிறான் ஏன்டா பையா போனதா?
ஏவா
அது இல்லடா, அவருடா அவரு. ஏ பையா, ஏ பாவி மனச கருமாந்திர கருமாந்திர கருப்பு. எங்க பெரியவர உங்களை பார்த்தா பத்து பேர் கூட போன மாதிரி தெரியுது வயசுல. இல்ல என்ன நாய் குட்டி
தலைவரே, இது அபிஷ்ட அபிஷ்ட மாதிரி பேசாதீங்க.
ஏய் ஏய் மாமி,
போங்க போங்க போங்க, எடை எடைமா
என்ன இப்படி
ஏய் மாமி,
அபிஷ்ட மாதிரி பேசாத.
பண்ணி பார்க்கலாம்.
ஐயருட்டம்மா ஐயருட்டம்மா, பத்தே பத்து தானா?
ஏமா ஆ சொல்லுங்கம்மா.
நூறு இருக்கும்.
அபிஷ்ட மாதிரி நீ தான் பேசுற.
ஏ என்னதுக்கு அபிஷ்டு அபச்சாரம் அபச்சாரம். என்ன அபச்சாரம் பண்ண பாக்குறான் அந்த பையன்? கேள்வின்னு கூட பார்க்க மாட்டேன். நானும் அதுக்கு பாருங்க, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ஆச்சரம் ஆச்சரமா இரு, ஆச்சரமா இரு.
அப்படி என்ன என்ன என் குடும்பத்தை கிடைக்க வந்துக்கிறாடா நீ?
ஆ
ஏய்
அக்ரஹாரத்துல போற மாதிரி தெரியலையே.
ஆ
அவருன்னா துணி அவுக்கிறது கிடையாது.
ஆ
இல்ல அவருன்னா ஒரு ஒரு பாட்டி மாதிரி வந்து நிக்கிறது கூட பார்க்காம ஆளை பாரு.
ஆ, அது அது
அவருன்னா இந்த அவரு கிடையாது, துணி அவுக்கிறது கிடையாதுடா.
ஆ
என்னுடைய கணவர் பேரு அவரு.
அது புரியுது. இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும், அவ்வளவுதான்.
கணவர் பேரு சொல்லக்கூடாது இல்லைங்களா?
ஆமா ஆமா, அவருன்னு சொன்னா அவங்களுக்கு புரியல.
ஆமா, ஆளுங்க வந்தா அவங்க வீட்டுக்காரர் பேரு சொல்ல மாட்டா.
அது அது புரிஞ்ச மாதிரி சொன்னா அவங்க புரியுங்க.
ஆளுங்க இல்லைன்னா எங்கடா இருக்கிற என் புண்டவாயான்னுவா.
நீ அவரு அவருன்னா அவங்க மொத்தமா பூரா ட்ரெஸ்ஸை கழட்டுன்னு சொன்னாதான் அவங்க கழட்டுவாங்க.
என்னுடைய ஆத்துக்காரர் பேரு சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா. அவங்க அப்பெல்லாம் ஐயருங்களாம் சொல்ல மாட்டாங்க.
அதனால ஆத்துக்காரர் பேரு ஐயர்வாள், ஐயர்வாள் மட்டும் கிடையாது, எல்லா பெண்மணிகளும்.
யாருமே யாருமே பெண்மணிங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமா, ஆத்துக்காரர் பேரு சொன்னதே உண்டானால் ஆத்துக்காரருக்கு ஆயுள் குறைஞ்சு போயிடும்.
ஆ
ஆமாம்மா, அதுக்காக சொல்றதில்ல.
ஆயில் குறைஞ்சுன்னா தீர்த்தமலைக்கு போங்க, பெட்ரோல் பங்க்ல போட்டு விற்கும்.
அப்படி சொல்லுங்க.
இதுல அப்படி சொல்லுங்கன்ற. ஆத்துக்கார ஆயுள் குறைஞ்சு போயிடுனா அவருடைய வயசு குறைஞ்சிடுதா, ஆயுட்காலம் வாழ்கின்ற ஆயுட்காலம் குறைஞ்சு போயிடும். அதனால அவர் பேரை சொல்லாம என்னுடைய ஆத்துக்காரர் பேர் என்ன பேரு?
ஆ ஆ
என்ன அவர் பேர் என்ன பேரு?
அவரு காலகண்ட ஐயரா?
ஆ அண்ணவருக்கு மனைவியாகி விளங்கி வரக்கூடிய என்னுடைய பெயர் தான் காலகண்டிச்சி காலகண்டி காலகண்டி.
ஆ
மத்தால காரா கூதிவாயா கூதிவாயா. நான்லாம் அப்படி நான் நான் நான்டா என் வாய் என் வாய் நான் கம்முன்னு என் வாய் கம்முனுக்காது. என்னால ஆ கோல ஊமிக்கிற பையன் அப்படி ஆளை பண்ண நான் பொழப்பு கேட்டா காலகண்டி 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 சொல்லி கிடக்கிறேன் நானு.
ஐயர் பேரே கெடுத்துட்டீங்க அங்க. ஐ
என்னால உங்களுக்கு என்னால உங்களுக்கு வந்துச்சு பிண்டவாயா பிண்டவாயா அப்படி.
ஐயரு ஐயரு வீட்டு பொம்மனாட்டி எவ்வளவு ஆச்சாரமா பேசுறா பாத்தியா?
ஐயர் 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 வீட்டு பேரே ஆச்சாரமா இருக்கணும்.
ஏய் நான் ஐயர் வீட்டு
பொட்டை கட்டி நிக்கிறா.
ஐயர் வீட்டு பேரே கெடுத்து போட்டேன்.
ஏ ஐயர் வீட்டு பொம்பளை ஏதாவது இந்த உலக இந்த அந்த பாப்பனாக்கு வலசு பாப்பனா வலசு கோபால படிக்க அரண்மனைக்காரி நான் மட்டும்தான். மற்றவங்களாம் எனக்கு கீழே தான் ஞாபகம். அப்ப நான் நான் பேசிதான் ஆவேன்.
ஆமா, இவ அப்படின்னா இவ ஐயரு வீட்டுக்காரி பொண்டாட்டி வாட்டுறது.
அப்படி இருந்தாலும்
டென்ட்காரன் பொண்டாட்டி.
ஏய், அப்படி இருந்தாலும்
अच्छा अच्छा
மாமி மாமி
இந்தா என்னடா மாமி மாமின்னு கிடக்குறவன்.
बहुत अच्छा है.
மாமி, இந்த ரோஸ் இந்த ரோஸ் அரண்மனை உங்களுதா மாமி?
இந்த அரண்மனை வீட்டுக்கு நான் சொந்தக்காரியாக்கும்.
இந்த ரோஸ் அரண்மனையா?
ஆமா ஆமா, அடிக்கடிக்கு அவங்க வீட்டு வாடகை கூடுவா.
ம்,
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
என்னது
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடகை.
யாரு வேணுச்சுனாலும் எடுத்துக்கலாம்.
விடிய வரைக்கும் நான் அந்த அரண்மனைக்கு சொந்தக்காரி தான். ஆமாவா இல்லையா? அதனால அப்படி இருந்தாலும் கண்ணா அம்பி ஏதோ வித காரணமாக ஆட்டுக்காரர் அழைச்சிருக்கிறார், அவரை பார்க்கணும் இல்லையா?
ஆ ம் ஆமாம்மா, உங்க நானும் மறந்துட்டுமா.
ஓடோடி சென்று ஆ மாமி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மாமா கூட்டிட்டு வரியா?
அவரு அவரு சொல்லி விட்டாரு, எங்க வீட்டுக்காரிக்கிட்ட போயிட்டு வரணும்.
என்ன சொன்னாரு?
போதுமா?
நான் நான் அதுக்கு தான் நான் நான்லாம் அப்புறம் அடக்க ஒடுக்கமா தான் இருக்கிறேன் சரோஜா. நான்லாம் உன்னை விட அடக்க ஒடுக்கம். இவன்லாம் இதா இவன் மாதிரி சும்மா கிடந்த அனாமத்து ஆலமரம் புறம்போக்கு புளிய மரம் தூ வாயில இவன் மூக்குல பழனி கழுனி இவனுக்காக தான் நேரம் இங்கிருந்து தீர்த்தமலைக்கு போய், இங்க இது டவுன் தீர்த்தமலை தான் நடக்குது. நேரம் தீர்த்தமலைக்கு போய் ஒரு முப்பது ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கி இந்த மாமி இப்படி கண்ணாடி கூட காட்டிடுவேன். படு படு ஏ படு
நீ கண்ணாடி கண்ணாடி காட்டினா போதும்.
ஏண்டா ஏடா படு படு படா ஏண்டா அம்பி?
ஏமா நீ கண்ணாடி வாங்குறிய, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாதரசம் யாரு தெரியுமா?
ஆ ஆ என்னது?
அதுக்கு பின்னாடி இருக்கிற பாதரசமே எடுத்துட்டோம்.
அப்பனா அபச்சாரம் அபச்சாரம் இவன் பேசுறதுல அபச்சாரம். அதனால அவர் ஆத்துக்கார பார்க்கணும் இல்லையா?
என்னால தான் அது உனக்கு தெரியும்.
ஆ அப்படியா?
நான் பின்னாடி ஒட்டிங்கிறதுனால தான் உனக்கு தெரியும், நான் இல்லைன்னா தெரியாது.
சரி எப்படியோ ஒண்ணு ஆகட்டும். ஆ சரிதான், மாமா வந்தாருன்னா மாமி இப்படிலாம் கா வார்த்தைகள்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிவிடாதே.
ஆமா,
சொல்லிவிட்டார் அவரு ஏதாவது பண்ணி விடுவார்.
இன்னொருத்தர் உக்காந்துக்கிறாரு, உனக்கு சீலை கொடுத்தவர்.
ஆ யார் அவரு? யார் அவரு? எனக்கு சீலை கொடுத்தவரு ஏ யாரு?
அது செவு சத்துக்கோ.
நீங்க கொடுத்தீங்களா? ஆ இல்ல அவரெல்லாம் கொடுக்க கிடையாது. அதனால ஓடோடி சென்று மாமி வந்து மா மாமா கிட்ட சொல்றியா? ஓடு ஓடு ஓடு. எங்க மனுஷன் எப்ப பார்த்தாலும் கொண்டாடு இருக்கிறதுல ஏன் நானும் எப்படிதான் கிடக்கிறது?
யாரு?
ஐயர்வாள் உங்க ஆத்துல வந்துருச்சு.
ஆ புள்ளண்டா, ஆ மாமி வந்துருச்சா? ஆ ஆகட்டும் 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 வா ஆகட்டும் வா ஆகட்டும் வா.
ஆ மாமி வந்துட்டாங்க.
எங்கடா எங்கடா மாமி?
மாமி கேட்ல தெங்கி நிக்குது.
தங்கி தங்கி நிக்குது.
ஆ
ஆ சீக்கிரமா அழைத்து வா அழைத்து வா. ஆ
மாமி
ஏண்டா அம்பி?
மாமி calling from husband,
ஆ இந்த புள்ளாண்டா பேசுறது எனக்கு தான் அர்த்தம் ஆகல. உங்களுக்கு ஏதாவது அர்த்தம் ஆகுதா? எனக்கு அர்த்தம் ஆகலை.
calling from your husband.
என்ன
ஏய் மாமி எஜுகேட்டட்ரா, மாமி எஜுகேட்டட், அவங்களுக்குலாம்
ஆமா,
காலிங் ஃப்ரம் ஹஸ்பண்ட்.
புரிஞ்சிடும்.
மாமி எச்சக்காலன்றது எனக்கு மட்டும் தெரியாதான்.
எஜுகேட்டட்
ஓ என்னுடைய கணவர், என்னுடைய ஆத்துக்காரர் அழைத்திருக்கிறார், அவரை பார்க்கணுமா?
ஆ ஆ ஆற்றுல வரட்ட நானும் துணி துவைச்சிக்கிறேன்.
ஆ போகலாம். அதில் சரிதான் அம்மா பேட்டை ஆத்துக்கு போ சாமி.
போகலாம்.
எங்க ஆத்துல எல்லாம் நாங்கள் துணி துவைக்கிறது கிடையாது. அதனால போலாமா? ஏ மத்தளக்கார பாட்டு.
ஏமா எனக்கு கொஞ்சம் சின்ன துணி.
சாமி ஆனா என் மன்னவா
பாத்தியா பாத்தியா அத்துக்காரி அத்துக்காரி
வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. ஏன்னா
ஏய் பாரு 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 பாரு.
ஏன்னா
பாடு, நான் வாங்க, பாடு பாடுங்க நல்லா.
ஏய் பாடு மாய் மாமி
ஏன்னா
மாமி பாடுங்க.
பாடுங்க. ஏ கேளு அங்கே அத
ஏண்டி பிள்ளை, ஏண்டி என்னடி பேசுற நீ?
ஏன்னா வாண்ணா என்னன்னா நீங்க பண்றீங்க?
என்ன
அப்படியே அதான் பாதம் பண்ணி பேரெல்லாம் பாத்துக்கிறேன்.
அடு தாத்தி அம்பூஜத்தை பார்த்தேலா பார்த்தேலா நான் அவளை போட்டு இன்னைக்கு நான்
அபச்சாரம் அபச்சாரம். ஏன்னா இந்த இந்த அம்பி ஏதோ தப்பு தப்பா பேசுது. அதனால ஓடி ஓடி வந்து
ஏமா ஏமா உன் தருக்கத்தை தூக்கின்னு வந்த
அப்படி மொட்டை தட்டி எடுத்துக்கோ. ம், அப்படி வரேன்.
அந்த மொட்டை மாவனம் பிடிங்க. அது நல்லா கரெக்டா ஆச்சாரமான அந்த மொட்டை மாவனம் பிடிங்க.
அறுத்து பெ அறுத்து பெருக்கி புடைக்கிறது தூக்கி வந்துக்கிறாங்க.
மொட்டை மாவனம்
உனக்கு என்ன இங்கேயே கண்ணு, உனக்கு மண்டையும் நரைச்சு போச்சு, உனக்கு மண்டை நரைச்சு போச்சு, எனக்கு அது நரைச்சு போச்சு.
எனக்கு ஆச்சாரமா மாமி பார்த்தா ஆச்சாரமா இருக்குது.
நானும் அறுபத்தஞ்சு வயசு கிழவிதான், என்ன பார்க்காத.
நான் ஒண்ணுலாம் பார்க்கல.
அதனால ஏன்னா ஓடி ஓடி வந்து உங்களை பார்த்து பண்ணிருக்கிறேன். ஏதாவது ஆசீர்வாதம் கீசீர்வாதம் பண்றீங்களாண்ணா? இந்த வாண்ணா இப்படி எப்ப பார்த்தாலும் கையில இப்படி புக்கை தூக்கி வச்சுக்கிறது. ஒரு நாளும் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே இல்லடி சரோஜா. நான் ஒண்ணு ஒரு நாளும் இல்லைங்கோ. எப்ப பார்த்தா புக் புக்கு ஒண்ணு இப்படி கையில வச்சுக்கிறது.
ஏண்டி ஏய் ஏய் வருங்காலம் போகாலம் சொல்லி காய்ச்சி காய்ச்சி கொடுக்க காய்ச்சி கொடுக்கல.
வேதம் படிக்கிறேன் வேதம் படிக்கிறேன் வேதம் படிக்கிறேன் எப்ப பார்த்தாலும் வேதத்தையே படிச்சுன்னு கிடந்தா இந்த வேதத்தை எப்ப படிக்கிறது சொல்லு பார்க்கலாம். யாருக்கிட்ட போய் என்ன பண்ணலாண்டால் அவ எப்ப பார்த்தாலும் நான் வேதம் ஓதுறேன் வேதம் ஓதுறேன்னு சொன்னா இந்த வேதத்தை யாரா ஓதுறது?
ஆ உன் வேதம் நாத்தடிக்கிறது தான் போத மாட்டாரு.
ஏன்னா அதனால வேகமா வந்து உங்களை பார்த்து பண்ணிக்கிறேன்னா இதுக்கு புரிது எதுவும் தெரியாதுன்னா.
பாதம் மாதி தம்பாலிந்த
ஆ ஆமா.
வீடு வந்து படித்தாலே ஏய் உள்ளே பாதம் இருக்கல்லவா சுபயாமத்தோடு வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் இருந்து.
ஏன்னா ஆகட்டும்னா ஆகட்டும்னா ஆகட்டும்னா.
ஆ அம்மா ஏண்டி அம்மா அவசர அவசரமா எதுக்கு நானும் ஏதோ வேதம் படிக்கான்னு போனேன்.
ஏன்னா அப்படி இருந்தாலும்னா
காலையில மாலையும் காமாட்சி அம்மாவுக்கும் அன்னபூர்ணி அம்மாவுக்கும் வேதம் ஓதக்கூடிய நான் நான் போயிட்டு நான் பார்த்தா அவசரமா கூப்பிட்டு ஏண்டி பிள்ளை விஷயம்.
நான் முந்நூறு ரூபாய்க்கு முடிய வாங்கி வந்து குடுமி வச்சுக்கிறான். ஏன்னா ஐயாயிரம். ஏன்னா கொஞ்சம் பரபரன்னு பேசாதே, எனக்கு வேற வார்த்தை மறந்து போயிடுது அப்பப்போ. ஏன்னா எதுக்கு வரவழைச்ச? ஆ
ஏண்டா அபஸ்து இதுவும் ஏண்டா அபஸ்து இது முந்நூறு ரூபாய் முடி கரு கருன்னு இது அந்த சொட்டத்தை சொட்ட முடிய திரும்ப முடியா இருக்கும்.
ம் ஆ ம் ம் ஆ
ஏன்னா அதனால ஏன் கூப்பிட்டு விட்ட இந்த புல்லாண்டல் அமிச்சு வேக வேகமா வீட்டுக்காரரை பார்க்கணும் ஏன் கூப்பிட்டுன்றியா?
அது ஏன் புள்ள என்ன உள்ள மினுக்குது, பச்சை பச்சை மினுக்குது.
ஆ
இது முந்நூறு ரூபாய் புள்ள, அது ஏடி திரும்ப.
தான் அப்புறம் சொல்லிடுவேண்ணா, ம மண்டை நிறைய மல்லிப்பு சொல்லிடுவேண்ணா, வேண்டாண்ணா. ஏன்னா வா சித்த வாங்கோ, காலம் வேற ஆயிட்டு ஆயிக்கொண்டிருக்கிறது. தான் எதுக்கு நான் காலையிலேருந்து இந்த புல்லாண்டால விட்டு உங்களை ஏன் தேடிட்டு கிடந்தேன் தெரியுமா? இங்க பாருங்க, நாமளும் வயசானதுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும்.
ஆ
கொஞ்சம் வயசா வயசுலேயே குழந்தைகள் இருந்து பெற்றிருந்தா ஒரு வேளை கர்றன்னு நல்லபடியா குழந்தைய நல்லா ஆரோக்கியமா தாய்ப்பால் கொடுத்து வளர்த்திருப்பணும் என்னவோ.
சரி
கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் கடவுள்கிட்ட வரம் கேட்டு குழந்தை பெற்றேன் இல்லையா, பால் வந்து எனக்கு எனக்கு பால் அவ்வளோ ஊர்ல சாமி. அதனால தான்
ஏ என்ன புள்ளண்டா டேய் பொஞ்சாதிக்கு பால் பால் வரல, யாத்துக்காரிக்கு பால் வரல, அது ஏன் வயிறு சொல்ற பையன்
எருது கூட்டுன்னு வாங்க, சரியா போயிடும்.
பால் ஊறதுக்கு பால் ஊறதுக்கு
அதுக்கே தான் எங்க ஆளுங்கெல்லாம் அப்படித்தான் ஓடுறாங்க.
என்ன பால்
பா- பால் பா- பால் கறக்கிறதுக்குன்னு எருது கொண்டாதான்.
ஏன்னா சத்தான பொருள் சாப்பிட சொன்னேன், ஏன்னா எருத விட சொல்றேன் நீ. டேய் ஏன்னா உன்னை கூட்டம் போறா, நீ போடா டேய் இப்போ போடா. ஆ ஆ இப்போ போல என்னடி பண்ணணும்?
ஏன்னா அதனால இங்க பாருங்க, புள்ள எப்ப பார்த்தாலும் நான் என்ன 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 கத்தி கொண்டு இருக்கிறான்.
ஆ சரி
பால் என்கிட்ட பால் அவ்வளோ நானும் எவ்வளவு நேரம் தான் கொடுக்குறது, புடிச்சி புடிச்சி இழக்கிறான ஒழிய ஒன்றும் அதுல வரல.
ஓ எதை பிடிச்சிருந்தான்
அக்கா என்னமோ சொல்லுவாங்களே இங்கிலீஷ்காரி வந்து என்ன சொல்லுவா, என்ன சொல்லுவாளே, ஏன்னா அந்த வார்த்தைக்கு சொல்லுவாங்களே அதுக்கு பேரு, ஆ அது பிரஸ் பிரஸ்ல பால் வரலை.
பிரசுட்டு.
அதனால தான் ஏன்னா நீ பரதேசியாட்ட கடந்தாலும் என்னுடைய அப்பா அம்மா என்ன என்ன அப்படி அனுப்பிச்சாங்க.
இல்லை என்னென்னமோ சொல்ற பாதியா. ஓய்
அப்படி கட்டு கட்டா பொட்டி பொட்டியா வண்டி வண்டியா பணம் காசுல கொடுத்து விட்டுருக்காங்க இல்லையா, அது எல்லாமே வீட்டுல சும்மா படுத்து தூங்கிட்டு கிடக்குது.
ஆமா ஆமா என்ன அடி பண்ண நான் இப்ப?
அதனால அந்த பணம் காசுல கொஞ்சம் கொடுக்குறேன், கொண்டு போய் நல்ல பால் மாடா பார்த்து, ஒன்னு ரெண்டு மாடு கிடையாது, நல்ல ஒரு கூட்டமா கூட இருக்கட்டும்.
ஆ ஆ
ஏன் பால் இல்லைன்னு சொன்னால எருது வந்து நிக்குது.
எப்ப அதனால வாங்க அவங்கிட்ட பேசிக்கொண்டுதான் காலத்து காலம் போய்விடும்.
ஏய் ஏய் வா ஏய் வா கூஜோ.
மணி ஆகி போச்சு. அதனால இங்க பாருங்க, என் புள்ள இருந்தாலும் பால் இல்லாம அங்க கத்தி கொண்டிருக்கிறான்.
சரி புள்ள.
அதனால நம்ம வீட்டுல இருக்கிற பணத்தை கட்டுக்கட்டா பொட்டி பொட்டியா அடுக்கடுக்கா வண்டி வண்டியா எங்க அப்பா முடிஞ்சு எடுத்து வந்தோம் இல்லையா, அந்த பணத்துல பாதி பணம் கொடுக்குறேன், கொண்டு போய் நீ எந்த சந்தைக்கு போவியோ ஆ அதனால கொண்டு போய் இந்த இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஆமா அப்பா ஏன் ஏன் பொஞ்சாதி பணம் கொடுக்குறா? ஆ நல்ல மாடு பாரு. ஆ பசுமாடு பசுமாடு நல்ல மாடு வாங்கிட்டு வரேன்.
எல்லாம் ஆமா, எல்லாம் உங்க பொண்ணு ஜாதி பண்ணதே.
நீ காசு கொடுத்தா சரி. நான் நானு சமா நான் சமாளிச்சு சமாளிச்சா பொஞ்சாதி கிட்ட கொடுங்க. பொஞ்சாதி பத்திரமா வச்சுருக்கா காய்ச்ச போறான்.
ம் ஆத்தாரி ஓமனம்.
ஏமானம் ஏமானம்.
ஏன்னா அந்த பட்டு பையன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்
நேரா போய் ஓடி வாமா வாமா பாம்பர்த்திமா என்னங்க தொலைவா பின்னிட்டு கேக்குறீங்க, வாங்கம்மா பால் எங்க என் பிள்ளைக்கு பால் இல்லை வாமா, நல்ல ஒரு மாடு இங்க இருந்தா சந்தையில சொல்ல புடிச்சு கொடுமா. அதனால இங்க பாருங்க பணம் வச்சிருக்கிற இந்த பொட்டியில போய் எந்த சந்தைக்கு எங்க போவீங்கன்னு எனக்கு தெரியாது.
சரி
நல்ல பால் மாடா நல்ல பால் மாடா பார்த்து வாங்கிட்டு வந்துடுறீங்களாண்ணா? நான்
ஆகட்டும்
ஏய்,
ஆ
பணத்தை கொடு பிள்ளை.
நல்லா சீம மாடு அங்க மூணு கீது பாரு.
ஆ.
சீம மாடு அங்க ஒரு மூணு கீது பாரு.